My dear aspirants, so PanchayatSecretary, okay, இந்த ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னு தெரியும். ஸோ அதோட Interview ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இன்டர்வியூவில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது, ஓகேவா? So mostly first question either government இன்டர்வியூவாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் ஜாப்ஸ்க்கான இன்டர்வியூவாக இருக்கட்டும், செல்ஃப் இன்ட்ரோ, சுய அறிமுகம் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக கேட்கறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ். ஓகே, 100% இதான் கேட்பாங்கன்னு சொல்லலை, பட் மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது. But still it depends on the interviewer. Okay, யார் Interview எடுக்க போகிறாங்களோ அவங்கள பொறுத்தது. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் வந்துச்சுன்னா எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி உள்ளே போன உடனே அவங்கள வந்து ஒரு விஷ் பண்ணிவிடுங்க, க்ரீட் பண்ணிவிடுங்க. Okay, so good morning sir, இல்லை good afternoon, good afternoon sir அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உட்கார சொன்னாங்கன்னா thank you அப்படிங்கிற ஒரு வேர்டையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஜென்ரலாக ஒரு ஹம்பிளாக எல்லாமே நம்ம ஈஸியாக பண்ண வேண்டியது பண்ணிடுவீங்க, பட் ஸ்டில் ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்ததும் நேமில் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஐஎம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேம், அதுக்கப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து, அதாவது டிஸ்ட்ரிக் வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே சேம் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் நீங்கள் டிஸ்ட்ரிக் கூட அவசியம் இல்லை சொல்லணுன்ட்டு, நம்ம மாவட்டத்தில் இந்த தாலுக்கில் இந்த கிராமத்தில் இருந்து நான் வரேன் அப்படிங்கிறத சொல்லிவிடுங்க. சப்போஸ் ஒரு சிலர் வந்து வேறு டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணிருக்கலாம், அப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு தாலுக்கை சொல்லுங்கள். அந்த இடத்துல கிராமம் கூட அவ்வளோ அவசியம் கிடையாது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம் இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உங்களோட ஸ்கூல் காலேஜஸ், ஓகே, ஸ்கூல் காலேஜில் எங்கே படிச்சீங்க அப்படிங்கிறதும், அதை தாண்டி உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். இல்லை அப்படின்னா இல்லைன்னு சொல்லிட்டு கரண்டாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது, எய்தர் நீங்கள் TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஜாபுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பேங்கிங் அந்த மாதிரினா, yes you can directly tell them. ஓகேவா? அதை நீங்கள் டேரெக்டாக சொல்லலாம், அதில் எந்த இஷ்யூஸும் இருக்காது. ஓகேவா? ஸோ இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் அதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் இதை சொன்னாலே வந்து இன்டர்வியூவர்ஸ் வந்து ஓகே நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஸ்டில் வந்து உங்களை சொல்ல சொன்னாங்க அப்படின்னா ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேவா? ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னா ஆல்மோஸ்ட் ஹாபி அப்படிங்கிறத நம்ம ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு இப்போ கொஞ்சம் நீட்டாக சொல்லணும் அப்படின்னா சொல்லுவோம். அதனால் எனக்கு டிவி பார்க்குறது இல்லை விளையாடுறது இந்த மாதிரி எந்த இதையும் சொல்லாதீங்க. கொஞ்சம் நீட்டாக நல்லா இருக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்கள். புக்கு படிக்கிறது, ஓகேவா? ஸோ இதெல்லாம் எனக்கு ஹிஸ்ட்ரியில் ஏதாவது இந்த ஹிஸ்ட்ரியில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நல்லா பார்ப்பேன். இல்லை அப்படின்னா ஏதாவது இன்னும் கொஞ்சம் பெட்டராக சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏதாவது NGO, okay, நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் நிறைய என்ஜிஓஸ் இருக்குது. அந்த என்ஜிஓஸில் வந்து நான் ஏதாவது ஒரு பர்டிகுலர் என்ஜிஓ கூட அட்டாச் ஆகி நான் கொஞ்சம் சோசியல் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. பட் நிஜமாவே உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா கூட நீங்கள் சொல்லலாம், அதில் வாய் தப்பு இல்லை. பட் இல்லைனாலும் இந்த மாதிரி விஷயத்துக்காக ஓகே ஃபைன், நீங்கள் அதை யூஸ் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை சொல்லிட்டு அந்த என்ஜிஓ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா என்ன பண்ணீங்க அந்த என்ஜிஓவில் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களையும் கேட்பாங்க. அதுக்கும் ரெடியாக இருங்க. ஓகேவா? Thank you. அடுத்ததாக அடுத்த ஷார்ட்ஸில் பார்ப்போம்.